போர் முடிவுக்கு வந்துவிட்டது. பாண்டவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். துரியோதனன் களத்தை விட்டு வெளியேறுகிறான். தோல்வியடைந்த அவமானத்தில் துரியோதனன் கொதித்துக் கொண்டிருந்தான். துரியோதனனின் நிலை கொதிக்கும் எண்ணெயை உடல் மீது ஊற்றியது போல இருப்பதாக வியாசர் விவரிக்கிறார். துரியோதனன் ஒரு சிறிய குளத்தை அடைந்து தன்னுடைய ஒரு குறிப்பிட்ட திறனை பயன்படுத்தி குளிர்ந்த நீருக்குள் சென்று அமர்ந்து கொள்கிறான். அவன் அனுபவிக்கும் வேதனையை தீர்த்து கொள்ள விரும்புகிறான். கொதிக்கும் எண்ணெய் கொப்பரையில் இருப்பது போல் அவன் உடல் எரிகிறது. எனவே தண்ணீருக்குள் சென்று அமர்கிறான். கிருஷ்ணர், துரியோதனன் இன்னும் இறக்கவில்லை, எனவே போர் இன்னும் முடியவில்லை, அவனை தேடுங்கள் என்கிறார். துரியோதனனை தேடி எல்லா பக்கமும் செல்கிறார்கள். ஆனால் எங்கு தேடியும் துரியோதனனை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அருகில் உள்ள வனப்பகுதி, குகைகள் என எல்லா இடங்களுக்கும் அவர்கள் உளவாளியை அனுப்பி தேடுதலை தொடர்கிறார்கள். அப்போது இந்த குளத்தை நோக்கி காலடி தடங்கள் செல்வதையும் ஆனால் அவை திரும்பி வராததையும் கண்டுபிடிக்கிறார்கள். பாண்டவர்கள் அங்கே வருகிறார்கள். பீமன் துரியோதனனை நோக்கி பலமாக கூச்சலிடுகிறான். கோழையே, அங்கே தண்ணீருக்கடியில் சென்று இப்போது என்ன செய்கிறாய்? வெளியே வா. துரியோதனனுக்கும் இது கேட்கிறது. ஆனால் அவன் தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்கிறான். ஆவேசத்தோடு வெடித்து வெளியே வருவதற்கான நேரம் இதுவல்ல என்பதை அவன் அறிந்திருந்தான். என்ன செய்யலாம் என்று அனைவரும் பார்க்கிறார்கள். ஏனென்றால் அவர்களால் துரியோதனனைப் போல தண்ணீருக்குள் சென்று அவன் செய்து கொண்டிருப்பதை செய்ய முடியாது. கிருஷ்ணர் பீமனிடம், சும்மா அவனை வெறுப்பேற்று, இதற்கு சரியான ஆள் நீதான், உன் அகராதியில் உள்ள எல்லா கெட்ட வார்த்தைகளையும் பயன்படுத்து என குறிப்பு கொடுக்கிறார். எனவே பீமன் தனக்கு தெரிந்த அச்சில் ஏற்ற முடியாத அத்தனை வார்த்தைகளையும் பயன்படுத்தி துரியோதனனை தூற்ற பலவாறாக அவமானப்படுத்துகிறான். தாங்க முடியாமல் வெளியே வருகிறான் துரியோதனன். போரில் வெற்றி பெற்ற அரசனான யுதிஷ்டிரன் முன்னேறி சென்று, துரியோதனா, நீதான் இந்த போரை எங்கள் மீது திணித்தாய். எங்களுக்கு போர் செய்ய விருப்பமில்லை. ஆனால் எதிர்பாராத விதமாக எங்களுக்கு உரிமையானதை கொடுக்க உனக்கு விருப்பமில்லை. எனக்கு வெறும் ஐந்து கிராமங்களை மட்டும் கொடுத்தால் கூட போதும் என்றுதான் நான் கேட்டேன். ஆனால் ஒரு குண்டூசி முனையளவு நிலம் கூட தர முடியாது என நீ மறுத்தாய். நாங்கள் உனது சகோதரர்களை கொல்ல வேண்டியிருந்தது. எங்களுக்கு நெருக்கமான பலரையும் இழக்க வேண்டியிருந்தது. நமது குழந்தைகளில் சிலர் இறந்திருக்கிறார்கள். பல நெருங்கிய நண்பர்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது நான் உன்னை இப்படியே விட்டுவிட்டால் இது உனக்கு அவமானமாகிவிடும். அதை உன்னால் தாங்க முடியாது. எனவே எங்களில் யாராவது ஒருவருடன் உனக்கு விருப்பமான எந்த ஆயுதத்தை கொண்டும் நேரடியாக நீ மோதலாம். நீ வெற்றி பெற்றால் உனது ராஜ்யத்தை நீ திரும்ப எடுத்துக்கொள்ளலாம் என்றார். கிருஷ்ணர் அண்ணாந்து வானத்தை பார்த்தார். இந்த மனிதனை வைத்துக்கொண்டு என்ன செய்வது? அந்த அளவு நல்ல மனிதனாக இருந்தார் யுதிஷ்டிரர். நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் மக்கள் உயிரை கொடுத்த பிறகு போரில் விளைத்த கனியை அப்படியே தூக்கி கொடுக்க விரும்புகிறான் யுதிஷ்டிரன். நீ விரும்பும் ஆயுதம் என்று யுதிஷ்டிரன் கூறிய கணமே தனக்கான வாய்ப்பு வந்துவிட்டதை பார்த்தான் துரியோதனன். தண்டாயுதத்தை அவன் தேர்வு செய்தான். அவனோடு மோதுவதற்கு ஆளே இல்லை. பீமன் தன்னால் துரியோதனனை வெல்ல முடியும் என நம்புகிறான். ஆனால் உண்மை அவ்வாறில்லை. பீமன் துரியோதனனை விட பலசாலிதான். ஆனால் சற்று மந்தமானவன். துரியோதனன் பல ஆண்டுகளாக தினமும் தண்டாயுதத்தை கொண்டு சண்டை பயிற்சி செய்து வந்திருக்கிறான். பாண்டவர்கள் காட்டில் சுற்றித் திரிந்த போது இவன் பயிற்சி எடுத்துக் கொண்டிருந்தான். துரியோதனன் ஒரு மிக திறமையான தண்டாயுத வீரன். யுதிஷ்டிரன் நீ விரும்பும் ஆயுதத்தை கொண்டு போர் செய்யலாம் என்கிறான். இது போன்ற ஒரு சூழ்நிலையிலும் அவன் நிலையான மொழியை பிரயோகிக்கிறான். அதை தெரிந்தே செய்கிறான். அத்தோடு நீ எங்கள் ஐவரில் இருந்து யாரை வேண்டுமானாலும் தேர்வு செய்து மோதலாம் என்ற வாய்ப்பையும் வழங்குகிறான். நகுலனையோ அல்லது சகாதேவனையோ தேர்வு செய்தால் ஒரு பூச்சியைப் போல அவர்களை துரியோதனனால் நசுக்கிவிட முடியும். ஆனால் அவனது கர்வம் அவர்களை தேர்வு செய்ய அவனை அனுமதிக்காது. எனவே துரியோதனன், நான் தண்டாயுதத்தை எனது ஆயுதமாக தேர்வு செய்கிறேன். என்னோடு மோத நான் தேர்வு செய்வது நிச்சயமாக பீமனைத்தான். ஏனென்றால் உனது சகோதரன் என்று நீ அழைக்கும் இந்த சதை பிண்டத்தை கொல்ல வேண்டும் என்பதில் எனக்கு எப்போதுமே ஆசை உண்டு என்கிறான். கிருஷ்ணர் கண்ணசைத்தார். இருவருக்கும் இடையே நேரடியாக மோதல் துவங்கியது. மோதல் துவங்கிய முதல் கணத்திலிருந்தே துரியோதனனின் கை ஓங்கி இருந்தது. ஏனென்றால் போரின் போது ஒரு குறிப்பிட்ட நிகழ்ச்சி நடந்திருந்தது. காந்தாரி நீண்ட நாட்களாக விழிப்புணர்வோடு தன் கண்களை மூடியே வைத்திருந்தாள். தனக்குள் ஒரு குறிப்பிட்ட விதமான சக்தியை சேகரித்திருந்தாள். சஞ்ஞனின் கண்கள் வழியாக இந்த போர் எந்த விதமாக வேண்டுமானாலும் முடிவடையலாம் என்பதை கண்டதும் காந்தாரி தன் சக்தியை பயன்படுத்த முடிவு செய்தாள். எனவே துரியோதனனை அழைத்து, இன்று இரவு நீ ஆடைகள் எதுவுமின்றி எனது குடியிருப்புக்கு வா. நான் உன்னை ஒரே ஒரு முறை பார்ப்பேன். அப்போது முதல் உன்னை யாராலும் வெல்ல முடியாத அளவுக்கு நீ பலசாலி ஆகிவிடுவாய். உன்னை யாராலும் கொல்ல முடியாது. ஆனால் நீ முற்றிலும் நிர்வாணமாக வர வேண்டும் என்று கூறினாள். துரியோதனன் ஆற்றுக்கு சென்று குளித்துவிட்டு தனது தாயின் குடியிருப்பு நோக்கி நிர்வாணமாக நடந்து சென்று கொண்டிருந்தான். வழியில் குறுக்கிட்ட கிருஷ்ணர் தனது உரையாடலை துவங்கினார். ஓ துரியோதனா, இதென்ன ஒரு குழந்தையை போல நடந்து செல்கிறாய்? ஆனால் நீ குழந்தை இல்லை, நீ வளர்ந்த ஒரு மனிதன் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது என்றார். துரியோதனன் தன்னை மறைத்து கொண்டான். கிருஷ்ணர் தொடர்ந்து, இப்படியே நீ எங்கே செல்கிறாய்? உனது தாயின் குடியிருப்பை நோக்கி நீ செல்வது போல தெரிகிறது. நீ இந்த அளவுக்கா இறங்கிவிட்டாய்? உன் தாயின் குடியிருப்புக்கு நிர்வாணமாக செல்கிறாயே, முழுவதுமாக வளர்ந்த ஒரு ஆண் அல்லவா நீ என்று கேலியாக கேட்டார். இல்லை இல்லை, எனது அன்னைதான் என்னை இப்படி வருமாறு பணித்தார், எனவேதான் நான் செல்கிறேன் என்றான் துரியோதனன். அவர் என்ன சொன்னார் என்பது பற்றியல்ல கேள்வி. அவர் தனது கண்களை எப்போதுமே கட்டி கொண்டிருக்கிறார். அவர் உன்னை பார்த்ததே இல்லை. அவர் உன்னை குழந்தை என்று நினைத்து கொண்டிருக்கலாம். ஆனால் நீ முழுவதுமாக வளர்ந்த ஒரு ஆண், ஒரு அரசன், ஒரு சத்திரியன். ஆரிய தர்மத்தின்படி நாம் நமது தாயின் முன் நிர்வாணமாக நிற்க மாட்டோம் என்ற நியதி இருப்பது கூட உனக்கு தெரியாதா? குறைந்தபட்சம் தேவையான அளவுக்காவது உன்னை நீ மறைத்துக்கொள் என்றார் கிருஷ்ணன். இருவருக்கும் இடையேயான மோதல் நடந்த அன்று பீமன் எப்படி சுற்றி வளைத்து தாக்கினாலும் துரியோதனன் மீண்டும் மீண்டும் எழுந்து கொண்டே இருந்தான். துரியோதனன் பாதுகாக்கப்பட்டவனாக மட்டுமில்லை, திறமைசாலியாகவும் இருந்தான். பீமன் மிகுந்த பலசாலிதான், ஆனால் துரியோதனன் திறமைசாலி. சற்று நேரத்திலேயே பீமன் இன்று இறப்பது உறுதி என்பது போன்ற நிலை ஏற்படவே துரியோதனன் சிரிக்க துவங்குகிறான். பீமனை கொல்லும் மகிழ்ச்சி மட்டுமின்றி தனது ராஜ்யத்தையும் அவன் திரும்ப பெறப்போகிறான். எனவே சிரித்து சிரித்து பீமனை வெறுப்பேற்றுகிறான் துரியோதனன். எந்த கணக்கில் வேண்டுமானாலும் தன்னால் பீமனை கொல்ல முடியும் என்பது துரியோதனனுக்கு தெரிகிறது. இப்போது அது ஒரு சண்டையை போலவே இல்லை. பீமனோடு விளையாடி கொண்டிருக்கிறான் துரியோதனன். பாண்டவர்கள் நால்வரும் நடப்பதை நம்ப முடியாமல் பார்த்தபடி கலங்கி நின்றார்கள். எதில் வெற்றியை அடைந்து விட்டதாக நினைத்து கொண்டிருந்தார்களோ அதில் மீண்டும் தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். பீமன் கிருஷ்ணரை பார்க்க, நீ துரியோதனனின் தொடையை நொறுக்குவதற்காக சபதம் செய்திருந்தாய், அதை இப்போதே செய் என நினைவூட்டுகிறார் கிருஷ்ணர். ஆனால் தண்டாயுதம் கொண்டு யுத்தம் செய்கையில் இடுப்புக்கு கீழே தாக்குவதற்கு அனுமதி இல்லை. இடுப்புக்கு கீழே தாக்குவது ஏமாற்றும் செயலாக கருதப்பட்டது. கிருஷ்ணர் சிந்தித்தது போதும், செய் என்றார். தனது திறமையை வெளிப்படுத்தியவாறு பீமனுடன் விளையாடி கொண்டிருந்தான் துரியோதனன். பீமனுக்கு மரண அடி கொடுக்கும் எண்ணத்துடன் காற்றில் எகிறி முழு வேகத்துடன் கீழே பாய்ந்து வந்தான் துரியோதனன். தன் மீது இறங்கிக் கொண்டிருந்த துரியோதனனின் கால்களுக்கு இடையில் தனது தண்டாயுதத்துடன் புகுந்தான் பீமன். நொறுங்கி படுகாயமடைந்து விழுந்த துரியோதனன் இருவருக்கும் இடையான நேரடியான மோதலில் தனது இடுப்புக்கு கீழே தாக்கும் அளவுக்கு பாண்டவர்கள் இறங்குவார்கள் என்று நான் நினைக்கவில்லை என்றான். கிருஷ்ணர், தர்மத்தை பற்றி நீ பேசாதே, உன்னிடம் எந்த தர்மமும் பார்க்க தேவையில்லை என்றார். அந்த சமயத்தில் பலராமர் திரும்பி வந்தார். ருக்மியும் பலராமரும் போரில் பங்கேற்கவில்லை. போர் நடந்த சமயம் பலராமர் யாத்திரை புறப்பட்டிருந்தார். இப்போது தண்டாயுத யுத்த விதிமுறையை மீறிவிட்டான் என்பதால் பீமனை கொல்ல தனது தண்டாயுதத்தை எடுத்தார் பலராமர். துரியோதனனுக்கும் பீமனுக்கும் தண்டாயுத பயிற்சி அளித்த ஆசிரியர் பலராமர். குறுக்கிட்ட கிருஷ்ணர், ஓ, தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இப்போது நீ இங்கே வந்திருக்கிறாயா? எப்போது நீ தேவையாக இருந்தாயோ அப்போது நீ புனித யாத்திரை கிளம்பிவிட்டாய். இப்போது எதற்காக திரும்பி வந்தாய்? பாஞ்சாலியின் தலைமுடியை பற்றி அரசவைக்குள் இழுத்து வந்தபோது உனக்கு கோபம் வரவில்லை. பாஞ்சாலியை துகில் இருக்க அவர்கள் முயற்சித்த போது உனக்கு கோபம் வரவில்லை. தாயம் விளையாட்டில் பாண்டவர்களை ஏமாற்றி காட்டுக்குள் அனுப்பிய போது உனக்கு கோபம் வரவில்லை. தங்களுக்கு விதிக்கப்பட்ட வனவாச காலம் முழுவதையும் முட்டாள்களைப் போல அப்படியே ஏற்றுக்கொண்டு கழித்தார்களே, வேறு யாராவதாக இருந்திருந்தால் திரும்பி வந்திருப்பார்கள். பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவர்களுக்கு உரிமையானது மறுக்கப்பட்ட போது உனக்கு கோபம் வரவில்லை. இப்போது உனக்கு பிடித்தமான மாணவன் ஆண்மை சிதைக்கப்பட்டு விழுந்து கிடக்கிறான் என்பதும் உனக்கு கோபம் வருகிறது. நீ தர்மத்தை காப்பாற்ற வருகிறாய். இந்த இடத்தில் இருக்காதே, கிளம்பு. தர்மத்தை காப்பாற்றுவது உனது வேலை அல்ல. ஏனென்றால் நீ இதில் ஒருபோதும் பங்கேற்கவே இல்லை. கிருஷ்ணர் இந்த நிலையை எடுத்த பிறகு பலராமரிடம் எந்த பதிலும் இல்லை. கடும் கோபத்துடன் துரியோதனன் அருகில் சென்று, இந்த ஒரு உறுதியை நான் உனக்கு அளிக்கிறேன், நீ நிச்சயமாக சொர்க்கத்தை அடைவாய் என்றபடி அங்கிருந்து அகன்றார்.
அதன் பிறகு பீமன் தனது காலை துரியோதனனின் தலை மீது வைத்தான். நீங்கள் செய்யக்கூடியது மிக கீழான செயல் இதுதான். உங்கள் எதிரி தோற்றால் நீங்கள் அவரை மரியாதையுடன் நடத்த வேண்டும். ஆனால் இப்போது பீமன் ஏற்கனவே துச்சாதனனின் இரத்தத்தை குடித்து இதயத்தை உண்டது போலவே துரியோதனனின் இரத்தத்தை குடித்து இதயத்தை உண்ண நினைத்தான். மேலும் துச்சாதனனின் இரத்தத்தை எடுத்து சென்று திரௌபதியின் கூந்தலில் பூசியிருந்தான் பீமன். அதன் பிறகே திரௌபதி மீண்டும் தனது தலையை வாரி கூந்தலை முடிந்து கொள்ள துவங்கினாள். தான் எடுத்த சபதத்தால் பதிமூன்று ஆண்டுகளாக தலை வாராமலே இருந்தாள் திரௌபதி. எனவே பீமன் ஏற்கனவே துச்சாதனிடம் நடந்து கொண்டதைப் போலவே துரியோதனிடமும் நடந்து கொள்ள முயற்சித்த போது யுதிஷ்டிரர் குறுக்கிட்டார். நில், இது தர்மம் அல்ல. தோற்றுப்போன எதிரியின் தலை மீது நீ காலை வைக்க முடியாது, அப்படி செய்யாதே என்றார். கிருஷ்ணர் பார்த்தார். ஆமாம், நீ உனது காலை அவன் மீது வைக்கக்கூடாது என்பதை விட இதற்கு மேல் நீ செய்வதற்கு என்று எதுவும் இல்லை. நாம் துரியோதனனை அவனது வழியிலே விட்டு விடுவோம். நாம் எந்த குறுக்கீடும் செய்ய வேண்டாம். அப்படி என்றால் துரியோதனன் மெதுவாக இறக்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள்.